gamechanger படம் ராம் சரணுடைய நடிப்பில் வெளிவந்து சக்கப்போடு போட்டுட்ருக்கு. இந்த படத்தை பாராட்டி இயக்குனர் கார்த்தி சுப்புராஜ் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு பாருங்க. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் ராம் சரண். இவர் RRR பட வெற்றிக்கு அப்புறமா இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இதில் இவருக்கு ஜோடியா கியாரா அத்வானி நடிச்சிருக்காங்க. தமிழில் பல வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்திற்கு திரைக்கதை எழுதியிருக்கிறாரு. IAS அதிகாரியான ராம் சரணுக்கும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் இடையே நடக்கும் அதிகார பிரச்சனையை மையமாக வச்சு இந்த படம் உருவாகியிருக்கு. கடந்த 10ஆம் தேதி வெளியான இந்த படம் தற்போது வரை 200 கோடிக்கும் வசூல் செய்துள்ளதாக தகவல் வந்திருக்கு. இந்நிலையில இந்த படத்தை பாராட்டி கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, கேம் சேஞ்சர் படம் சங்கர் சாரின் பிரம்மாண்டமான மாஸ் அதிரடி படமா இருக்கு. அதிரடியான அரசியல் வசனங்கள் மிகவும் ரசிக்க வச்சிருக்கு. சங்கரின் இந்த பிரம்மாண்ட படத்திற்கு ஒரு சிறிய பகுதியாக இருக்க எனக்கு அனுமதி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ராம் சரண், எஸ்.ஜே. சூர்யாவின் நடிப்பு மற்றும் ஒளிப்பதிவு, திருவின் கேமரா பணியும் மிக சிறப்பாக வந்திருக்கு. இசையமைப்பாளர் தமன் உள்ளிட்ட படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளிவந்து சக்க போடு போட்டுட்டு இருக்குன்றது உண்மையான ஒன்று தான். ஆனால் இது வர்றதுக்கு முன்னாடி பல விமர்சனங்களை பெற்றது. ஏன்னா இயக்குனர் சங்கர் வந்து இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் வந்து ஹிட் படங்களாக கொடுக்கல. அதனால் இந்த படம் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்தாங்க. ஆனாலும் இது வரைக்கும் மாஸ் படமாக போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இப்பேற்பட்ட வசூலை குவிக்க போகுது அப்படின்ட்டு.